ஏ கண்ணு ராசுகுட்டி, இன்னைக்கு சனிக்கிழமை கண்ணு. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறதுக்கு ஆறுமுகத்தை வர சொல்லியிருக்கேன். நீ பாட்டுல நேரமே எந்திரிச்சு குளிச்சிடாத கண்ணு. ஏண்டா டேய், ராத்திரி பூரா ராசுகுட்டி ஜிர்ரு ஜிருன்னு மூக்கு உறிஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கோழி சூப்பு வச்சு கொடுக்கணும்னு காலையிலே சொன்னல, இன்னுமாடா கோழி உரிக்கிறீங்க? ஏ வேலு, ராசுகுட்டி வெளியே போறதுக்கு மோட்டார் சைக்கிள் தொடச்சு ரெடியா நிக்கணும், இல்ல பிச்சு விடுவேன்.
என்னங்க ரிஜிஸ்டர் போஸ்ட்?
வாங்க.
ஏனுங்க போட்டோல இருக்கிறது உங்க பையனுங்களா?
ஆமா.
அவர் வக்கீலுங்களா?
இல்ல.
இன்ஸ்பெக்டருங்களா? டாக்டருங்களா?
நீங்க ஊருக்கு புதுசா?
ஆமாங்க, இன்னைக்கு தான் டியூட்டியில ஜாயின் பண்ணேன்.
ஊருக்குள்ள போய் பெரிய பண்ண மகன் ராசுக்குட்டி எப்படின்னு கேளுங்க, அவங்க கதை கதையா சொல்லுவாங்க. அஞ்சாம் கிளாஸ் கூட படிக்கல, பாதியில ஓடி வந்துட்டான். இப்படி வித விதமா போட்டோ எடுத்து மாட்டி வைக்கிறது ஒன்னும் குறைச்சல. ஆ சரி சரி, நீங்க போங்க. அவனை பத்தி அதையும் இதையும் விசாரிக்கிறது அவங்க ஆத்தாக்காரிக்கு தெரிஞ்சது கையில கொள்ளி கட்டையோட வந்துருவா.
யாருங்க அது?
ஐயோ, நான் ஒண்ணும் கேட்கலீங்க.
என்னாச்சுங்க? தபால்காரரையும் என்ன பார்த்து தலைதறிக்க ஓடுறாரு.
அவர் ஓடுறது இருக்கட்டும், நீ எதுக்கு நேரத்துல கையில கொள்ளி கட்டையோட வந்த?
வாசல்ல ஒரு கரையாம்புத்து அசிங்கமா இருக்கு, அதுக்கு வைக்க எடுத்துட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன். போஸ்ட்மேன் உன் பையன் கலர் கலரா போட்டோ எடுத்து வச்சிருக்கானே, என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அதெல்லாம் கேட்காதப்பா, அதை கேட்டா ஆத்தாக்காரி கோவிச்சுக்கிட்டு கையில கொள்ளி கட்டையோட வந்துருவான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு தகுந்தாப்புல நீயும் கொள்ளி கட்டையோட வந்த, தப்பிச்சா போதும்னு ஓடிட்டார். ஆமா, துரை என்ன பண்ணிட்டு இருக்காரு?
குளிச்சிட்டு இருக்காப்ல, இப்ப ரெடியாயி வந்துரும்.
ஆஹா, அவர் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஆகாரமா?
ஆமாங்க, குழந்தை சாப்பிடாம நம்ம சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
உட்காரு கண்ணு.
ஏண்டா டேய், என்னடா அது துணி? சென்ட் வியாபாரி மாதிரி. உலகத்துல எவனா இப்படி ஒரு கலர்ல துணி போடுவானா?
சும்மா இருங்க. ஆயிரம் பேர் இருக்கிற திருவிழா கூட்டத்துல நம்ம ராசுகுட்டி போனா கூட அவன் போட்டிருக்க துணியை வச்சே பளிச்சுன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு யாருமே போடாத ஒரு நேரத்துல துணி போட்டிருக்கான். அதை மெச்சு ரெண்டு வார்த்தை பேசுவீங்களா? சும்மா அவனை கரிச்சு கொட்டிக்கிட்டு.
அவன் ரசனைக்கு மேல ஓ ரசனை. கருமம் கருமம்.
நீ சாப்பிடு கண்ணு. கண்ணு கண்ணு, துப்பு துப்பு துப்பிரு கண்ணு. இட்லியில எப்படி வந்தது கல்லு?
ஏண்டா டேய், எதுக்குடா துப்புன?
இல்ல ஆத்தா துப்பு சொல்லிச்சு, அதான் துப்புனேன்.
ஆஹா, நீ ஏண்டி துப்ப சொன்ன?
கல்லு கடிக்கிற சத்தம் கேட்டுச்சு, அதான் துப்ப சொன்னேன்.
ஏண்டி கல்லு கடிச்சது நான், நீங்க துப்பிக்கிறீங்களா?
என்ன கண்ணு பொறப்புல?
அப்ப எதுவுமே கொடுக்கல.
என்னடா கொடுக்க சொல்ற? இத்தனை நாள் நான் உனக்கு கொடுத்து கெடுத்தது போதும், இனிமே நான் உனக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்.
ஆட, நாலு நாளைக்கு ஒரு தடவை என் பிள்ளைகிட்ட வம்புல காட்டி உங்களுக்கு தூக்கமே வராதாக்கும்.
ஏண்டி எப்பவும் என்கிட்டே எகிரிக்கிட்டு இருக்கியே, ஊதாரித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான், இவனை ஒரு தடவை கண்டிச்சிருப்பியா நீ?
என்னத்த என் பிள்ளை ஊதாரித்தனமா சுத்துறாங்கிறீங்க? அவன் என்ன குடிச்சிட்டு கூத்தியால வச்சுட்டு திரியிறான். இந்த காலத்துல பொட்டுக்காரி நிலம் வச்சிருக்கவன் போடுற போடு சொல்றதுக்கு இல்ல. என் பையன் பொட்டாட்டம் போறான், பொட்டாட்டம் வர்றேன்.
எல்லாம் சரிடி, அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு வேண்டாம்.
கல்யாணம் காட்சின்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா எல்லா பொறுப்பும் தன்னால வந்துரும். கூடுங்க.
பொட்டி சாவி தொலைஞ்சு போச்சு.
ஆட,
இல்லடி.
எடுத்து ரெடியா வச்சிருக்கிறீங்க, அப்புறம் என்னத்துக்கு பிள்ளை கிட்ட மல்லு கட்டுறீங்க? இந்த கண்ணு கூலிங் கிளாஸ போட்டுக்க கண்ணு.
ம்
என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. இது பாருங்கண்ணு, வெய்ய காலம், ஊருக்குள்ள அங்கங்க அம்மா போட்டிருக்குது. ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருக்காம நேரத்தோட வீட்டுக்கு வந்துரு. என்ன ஏண்டா செம்புலி, எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம்?
வர வழியில மணியக்கார புடிச்சுக்கிட்டாராத்தா.
ஆமா, நேத்து வந்து மணியக்காரர் குய்யா முறையான்னு கத்திட்டு போறாரு. அவர் வீட்டு நாயை நீ கடிச்சிட்டியாம, ஏண்டா?
அது என்ன கடிச்சது, அதனால நானும் திருப்பி கடிச்சு வச்சேன்.
சரி சரி, இந்தா இதுல சாத்துக்குடி சூசு, தக்காளி சூசு, பழமெல்லாம் வச்சிருக்கேன். அரை மணி நேரத்துக்கு ஒரு தரம் ஏதாவது எடுத்து குடுத்துக்கிட்டே இருக்கணும். நீ வாயில போட்டுக்காத.
இல்ல ஆத்தா.
போ. என்னங்கன்னு
இல்ல புலிநகை உள்ள மாட்டிட்டு இருக்கு, வெளியே வர மாட்டேங்குது.
வெளியில எடுத்து விட்டா போகுது.
என்ன டேய், என்னடா அது மோட்டார் சைக்கிள் மேல ஏறி நின்னுகிட்டு இருக்க?
அவர் கூட சரி சரிக்கு உட்கார்ந்தா அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க, ஆத்தா திட்டும்.
வராதா?
சரி கண்ணு.
உங்க காலை பிடிச்சு கேட்டுக்கிறேன், இன்னும் ஒரு மாசம் டைம் கொடுங்க ஐயா. உங்க கடனை நான் எப்படியாவது கட்டிவிடுறேன் ஐயா.
சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து அடிக்க அந்த அக்கா கூட.
வீட்டை ஜப்தி பண்ணா நான் எங்கய்யா போவேன்?
வணக்கங்க.
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க?
பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தாருங்க. ஆறு மாசம் ஆகி திருப்பி கொடுக்கல. அதான் ரிப்போர்ட் பண்ணி ஜப்தி பண்ணிட்டு இருக்கேன்.
ஏயா ஊர்ல நான் ஒரு பெரிய மனுஷன், எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீ பாட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணி ஜப்தி பண்றதா?
அதானே ராஸ்குட்டினா ஒரு பயம் வேண்டாம்.
மரியாதை எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைக்க சொல்லு. எடுத்து வைக்க சொல்லியா?
எடுத்து வைப்பா எல்லாம். ராசுகுட்டி பத்தாயிரம் ரூபாய் ராசுகுட்டி.
நான் சொன்னேன்னு சொல்லி எங்க ஐயங்கிட்ட போய் பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கிக்கோ.
ராசகுட்டி, நீங்க மகராசா இருப்பீங்க.
ம் ஆ கா தா.
தூயா மாரீரா.
என்னடா படத்து பேரு
இந்த பக்கம்டா.
அது டேய் பசங்களா இங்க வாங்கடா.
சொன்ன
என்னடா படம் அது?
அகத்தியர்.
அப்படின்னு?
அது ஒரு ஆள் பேரு.
யார் இருந்தாலும்
மாமுனிவர்.
என்னடா அது மாமுனி ஈவினிங்கிறா?
டேய் பரவா ராஸ்கோல், ஐயாவுக்கு புரியுற மாதிரி விளக்கமா சொல்டா.
மாமுனிவர்னா சாமியாரியா.
சாமியாரா? ஏன்டா அந்த சாமியாரா போனா?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏண்டா கீழே இன்னொரு போஸ்ட் அடிச்சிருக்க, அது என்னது?
அதிவிரைவில் நாகசக்தி.
நாகசக்தியா?
அதுவும் ஏதோ பாம்பாட்டி படம் மாதிரி தான் இருக்கு.
வணக்கம் ராசுகுட்டி.
வணக்கம், இங்க வா. டேய் நீங்க போங்கடா.
என்ன ராசுகுட்டி இவ்வளவு தூரம்?
என்ன அது அகத்தியர் சாமியார் படமும் பாம்பாட்டி படமும் போட்டுக்கிட்டு வேற எதுவும் சண்டை படமும் உனக்கு கிடைக்கலையா?
அது வந்துங்க ராசுகுட்டி,
என்னையா வந்து போயிட்டு கொட்டாய்க்கு தீ வச்சு கொளுத்தணுமா? உனக்கு தெரியுமில்ல ராஸ்குட்டிக்கு எம்ஜிஆர் படம் தான் பிடிக்கும்னு. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மாத்தி மாத்தி போட வேண்டியதானே.
இந்த படத்துக்கெல்லாம் பொட்டிக்கு ஐநூறாயிரம் கொடுத்தா போதுமுங்க. ஆனா எம்ஜிஆர் படம்னாக்க பொட்டிக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்கணுங்க.
ஒண்ணு பண்ணு, நான் சொன்னேன்னு சொல்லி எங்க ஐயங்கிட்ட ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்கி சாயங்காலம் ஒரு எம்சிஆர் படம் போடு, நான் வந்துடுறேன்.
சரி ராசுகுட்டி.
பார், நாங்க ராத்திரி வர்றதுக்கு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆகும். அதுக்கு முன்னாடி நீ ஆட்டம் கீட்டம் ஆரம்பிச்ச அப்புறம் டூரிங் பேக்கேஜா தும்சம் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
போ.
வணக்கங்க ராசுகுட்டி. வணக்கங்க செம்புலி.
வணக்கம் வணக்கம். உட்காருங்க.
ஏன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டீங்களா?
ஆமாங்க.
ஏனுங்க இன்னும் என்னத்துக்கு உலாத்திக்கிட்டே இருக்கிறீங்க? படுக்கல?
வாய மூடி. எவனோ எங்கேயோ ஜப்தி பண்ணா இவனுக்கு என்ன? பத்தாயிரம் ரூபாய் எங்க அப்பன்ட்ட வாங்கிக்க. இவனுக்கு எம்ஜிஆர் படம் பார்க்கணும்னு ஆசை இருந்தா டவுன்ல போய் பார்க்க வேண்டியதுதானே. அந்த படப்பொட்டிக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், அதையும் எங்க அப்பன்ட்ட வாங்கிக்க. இன்னைக்கு அவன் வரட்டும்.
இங்கே படம் காட்டாங்க, அங்க பாரு, உட்கார்.
அம்மா, என்னை விட்டு நீங்க போகவே மாட்டீங்கம்மா. ரொம்ப காலத்துக்கு என் கூடவே இருப்பீங்கம்மா. அம்மா, அம்மா, என்னம்மா?
சொன்னா கேளுங்க. இந்நேரத்துல என்னத்துக்கு அவங்ககிட்ட யுத்தம் பண்ணிக்கிட்டு? பாவம் என் புள்ள, படம் முடிஞ்சு ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ அசதியா வருவான்.
ஆமா ஆமா, அசதி ஆகுறதுக்கு நாள் பூராவும் மம்பட்டியை பிடிச்சு பொழந்து கட்டிட்டாரு. அவனை விட போறதில்லடி, நானாச்சு அவனாச்சு.
அப்படி
டேய் கை தட்டா, சும்மா படம் பார்த்துட்டு இருக்க கழுத.
கலர் லோட சொல்லு சீக்கிரம்டா.
டேய் கலர் மாத்திரா.
டேய் சிவப்பு கலர் மாத்த சொல்றா.
டேய் சேப் கலர் மாத்திரா.
அப்படி டேய் மஞ்சள் கலர் மாத்த.
ஏய் மஞ்சள் கலர் மாத்திரா. ஏடா டேய், அட படம் நல்லா தானே ஓடிட்டு இருந்தது, அட எது கடை விட்டீங்க? டேய் எவன்டா குரல் கொடுத்தது? டேய் படத்தை நிறுத்துறா, நிறுத்து, முதல்ல படத்தை நிறுத்து, படத்தை நிறுத்து, லைட்டை போடி. ஐயோ எவன்டா குரல் கொடுத்தது? அருவாள் எடுத்துட்டு வந்தா கூறு போட்டுருவேன். ஏன்டா நாங்க பொட்டி எடுத்துட்டு வரலன்னு நீங்க எம்ஜிஆர் படம் பாத்துருவீங்களா இங்க? உட்காரா பேசாம. ஓ ராஜ்குடி சம்பளியா, மன்னிச்சுக்கு சாமி. அதானே பார்த்தேன். டேய் லைட் ஆஃப் பண்ணு, படத்தை போடுறா.
சொன்னா கேளுங்க, இந்நேரத்துல சண்டை கட்டி என் புள்ள கோச்சுக்கிட்டு சாப்பிடாமயே தூங்கிருவாங்க.
உன் பையன் உருப்படாம போயிட்டு இருக்கான், அதை பத்தி உனக்கு கவலை இல்ல. ஒருவேளை சோத்துக்கா கவலைப்படுற?
எங்க எங்க சொன்னா கேளுங்க.
ஏன்னா செம்பிளி, நம்ம மோட்டார் பைக்ல அந்த புடுபுடு சத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு.
சொல்லுங்க. ஆ ஆ
அந்த ராக்கெட் சைலன்ஸ்னு ஒண்ணு இருக்கான், அதை வாங்கி மாட்டோம்னா சத்தம் பிரமாமா கேட்கும்.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்ல, அப்புறம் அந்த டாங்கி ஆறணும் கழுத ஆறணும் என்னமோ சொன்னாங்க, அதை கூட அவசியம் வாங்கி மாட்டிருந்தா.
ஆ ஆ ஆமாமா, அதை மாட்டி அடிச்சான்னு வைங்க, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே பையன் வரான்னு ஐயன் வெள வெளத்து நடுநடுங்கி நிக்க மாட்டாரு. என்ன சொல்றீங்க?
ஏண்டா இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்தா பேசிட்டு வர்றியே, உங்க அப்பா என்ன நோட் அடிக்கிற மிஷினா வச்சிருக்கான்? செலவு பண்றதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம்.
நீ என்ன எப்ப பாரு காசு பணத்தை பத்தியே பேசிட்டு இருக்க?
நான் கேட்காம வேற எவன்டா கேட்பான்?
நீ என்ன எதுக்கா பெத்த?
ஆ, பெத்தது சொத்தை காப்பாத்துறதுக்கு, அழிக்கிறதுக்கு இல்ல.
இது ஒண்ணும் நீ சம்பாதிச்ச சொத்து கிடையாது, எங்க தாத்தா சம்பாதிச்சது.
தாத்தாவா?
ஆமா, தாத்தா சம்பாதிச்சதை அனுபவிக்கிறதுக்கு பேரனுக்கு உரிமை இருக்கு. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இது செல்லும்.
ஓட்டுக்கா?
ஐயோ ஐயோ நெஞ்சு வலிக்குதுங்க.
என்ன
ஐயோ வடியாங்களே,
என்னடியாச்சு? என்னாச்சு?
நெஞ்சு வலிக்குதுங்க, நெஞ்சு வலிக்குது.
டேய் செம்புலி, ஓடி போய் வைத்தியர் கூட்டு வாடா போடா.
ஐயோ ஐயோ வலிக்குது.
ஈஸ்வரி, என்னாச்சுமா? என்னாச்சு?
ஐயோ ஐயோ போயிடே.
ஏன் இப்படி துடிக்கிறீங்க? என்னாச்சு சொல்லு. டேய், பாத்துட்டே போறியாடா? போய் வைத்தியரை கூட்டியாடா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், வைத்தியர் வர்றதுக்கு நேரம் ஆகும், நம்மளே வைத்தியர்கிட்ட போயிடலாம்.
வலிக்குதுன்னு சொன்னியே.
பொடி நடையா போயிடலாங்க.
சரி சரி, வா, மெதுவா வா.